அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றினீர். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், உங்க புலம்பலெல்லாம் ஆனந்த களிப்பா மாறப்போதான். இந்த நாளில் கூட அநேக காரியங்களை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். என் பிள்ளை என்ன வேலை செய்ய போகுது, என் பிள்ளை என்ன படிக்க போகுது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் பிள்ளைகளை பார்த்து திட்டி கொண்டு இருக்கலாம். இல்லை ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் சண்டை இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உங்கள் புலம்பலெல்லாம் ஆனந்தமாக மாறப்போகுது. யாபேசுடைய தாய் யாபேஸை துக்கத்தோடு பெற்றேன்னு சொல்லி யாபேஸ் என்று பேரிட்டு எவ்வளோ புலம்பி இருப்பாங்க. இந்த பிள்ளையை நான் துக்கத்தோடு பெத்தெடுக்கிறேன், இந்த பிள்ளை என்ன செய்ய போகுதுன்னு சொல்லி. ஆனால் கடவுளுடைய பார்வையில யாபேஸை கர்த்தர் கனம் பெற்றவனாய் மாற்றி அவன் எல்லை முழுவதும் ஆசீர்வாதத்தை கொடுத்தாராம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அந்த யாபேசுடைய தாயுடைய புலம்பலை ஆனந்தமாய் மாத்தின தெய்வம் இன்றைக்கு தாய் தகப்பனாகிய நீங்க உங்க பிள்ளைகளை பார்த்து ஒவ்வொரு நாளும் திட்டிக் கொண்டு புலம்பலோடு இருக்கலாம். அந்த பிள்ளைகளை கர்த்தர் கனம் பெற்றவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். அந்த பிள்ளைகளுடைய எல்லையை கர்த்தர் பெரிதாய் ஆக்குவார். எல்லா விதத்திலையும் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல, உங்க குடும்பம் உங்களை தூசிக்கலாம், உங்க குடும்பம் உங்களை பார்த்து குறை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். நீ என்ன செய்ய போறேன்னு ஆண்டவர் சொல்றார். உங்களை கனம் பெற்றவர்களாய் உங்க எல்லையை ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்ற போறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.